ஸோ என்னடா ஷூ எல்லாம் போட்டுட்டு க்ளவ் எல்லாம் எடுத்துட்டு என்னத்துக்கு ரெடி ஆகிறான் அப்படின்னு சொல்லி உங்கள் மனதில் கேள்வி எழுமாக இருந்தால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த பிக் பாயை, டைகர் பாயை கழுவ போகிறேன். ஸோ பைக்கு கழுவுறதோட கழுவுறதா வீடியோவும் சேர்த்து செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லி கேமராவை ட்ரைபோர்டில் போட்டேன். ரைட், ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், நீங்கள் இந்த வீடியோவை கவனிச்சிருந்தீங்கன்னா, கவனிச்சிங்களோ தெரியல, கியர்ஸ் எதையும் செய்வதற்கு முன்னால், எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி யூகேல இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா இங்கே யூகே யூகே கல்ச்சர் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே அதற்கு உகந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் பிளானிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் பிளானிங்க்கு முதலிடம் கொடுப்பார்கள், முதலிடம் கொடுக்க வேண்டும் என்றும் நினைப்பார்கள். அந்த மைண்ட் செட்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் பைக்கை கழுவுறதுக்கு தானே, நம்ம வீட்டுக்கிட்ட வீட்டு கராஜ்ல இருந்து பைக்கை இந்த எடுத்து கழுவுறதுக்கு என்னத்துக்கு தான் சப்பாத்து, என்னத்துக்கு தான் அவ்வளவு இவ்வளோ பெரிய ஆங்கிள் பூட்ஸு அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக சிந்திக்கிற மாதிரி சிந்திக்க மாட்டார்கள். ஏனென்றால் இப்படி ஏன் சிந்திக்க மாட்டாங்க அப்படின்னா, அதுக்குரிய முக்கியத்துவத்தை வந்து அந்த உகந்த வேலைகளை செய்யும் பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரியான கியர்ஸ் கட்டாயம் போட்டிருக்கணும். அது எவ்வளவு முக்கியமான விஷயம், எவ்வளவு முக்கியம் கொடுக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். பைக்கை வந்து தண்ணியில் நனைச்சிருக்கிறேன். இப்போ வந்து சோப் ஷாம்பு ஸ்ப்ரே ஒன்று பண்ணணும். பண்ணிட்டு மிச்சத்தை சொல்கிறேன். முதல்ல நான் வீல்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இது ஒரு வீல் கிளீனர். இது ரஃப்பான அழுக்குகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து இல்லாமாக்குறதுக்கான ஒரு ஸ்ப்ரே.
ஆஹ் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு அதுக்கு உகந்த விஷயங்களை வந்து அதுக்கு மட்டுமே பாவிக்க வேண்டும் அப்படின்னு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இங்க இருக்கிறவர்களுக்கு கொடுக்க இயலுமாக இருந்தால், அப்படி இல்லைன்னா அங்கிருந்து வந்த நம்மளுமே இங்கே வந்ததுக்கு அப்புறம் இப்படி மாறுவோமாக இருந்தால், நம்மளுக்கு அங்க இருக்கும்போதே, நம்மளுடைய நாடுகள்ல அங்க இருக்கும்போதே நம்மளுக்கும் அதை செய்யலாம் தானே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கும் அதே விடயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம மைண்ட் செட்ல தான் இருக்கு. இதே ஸ்ரீலங்காவில இருந்திருந்தா, இலங்கையில இருந்திருந்தா, ஒரு சாதாரண ஷாம்போ தண்ணியவோ ஒரு சோப் தண்ணியவோ ஆடைகள் சலவை செய்யும் ஒரு லிக்விடையோ எதையோ ஒன்று போட்டு கழுவிடலாம், எல்லாம் ஒரே சோப்பு தானே அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அங்க இருக்கும்போது எனக்கும் இருந்தது, உங்களுக்கும் இருக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே அது சின்ன விஷயம் தானே, அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையுடைய ஆட்களை கண்டுபிடிப்பது, அதாவது தேடி பிடிப்பதே கஷ்டமான ஒரு காரியமாக இருக்கும் யூகேல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை நீங்க ஒரு சிம்பிளான விஷயத்த சொன்னீங்கன்னா கூட, ஒரு ட்ரிப் ஒன்று போகலாம் அப்படின்னு சொன்னா கூட, இல்லாட்டி நம்ம இன்னைக்கு மீட் பண்ணலாம், ஒரு அஞ்சு மணிக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா கூட, அந்த ஒரு நொடியிலே வந்து அந்த ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க. அதாவது எத்தனை மணிக்கு எங்க என்ன உடுத்திட்டு வரணும், எப்படி வரணும், எங்க நிக்கிறோம், அதுக்கப்புறம் என்ன செய்றோம், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாவற்றையும் சரியாக பிளான் பண்ணுவார்கள். அந்த ஒரு விஷயம் வந்து நான் இங்க வந்ததுல கவனித்தேன். அது எங்கள் மத்தியில் வர வேண்டும், கண்டிப்பாக வர வேண்டும். அது, அது ஒரு பெரிய மாற்றத்திற்கான முதல் படியாக திகழும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமுமே கிடையாது. ஸோ சொல்லிட்டு இருந்த மாதிரி இது ஒரு பைக் ஷாம்போ. பைக் ஷாம்போ வாங்கி இந்த முறையில ஏன் கழுவுறேன் அப்படின்னா, அந்த அது அதுக்குள்ளதை அது அதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறபடியால. ஸோ ஷாம்புவை போட்டுட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸ் அப்படியே விடணும் அது சோக்கின் ஆகுறதுக்கு. ஸோ அதை தான் நான் இப்போ பண்ணிட்டுருக்கேன். அந்த கேப்பில் நான் சொல்லிட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ பேசிக்கலி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவனம் கொடுக்கறத, சின்ன சின்ன விஷயங்களுக்கு அக்கறை செலுத்துறதுக்கு நம்ம வந்து பழகிக்கொள்ளணும். அந்த விஷயங்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு கேப், பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறத நம்மளுடைய சமுதாயத்தினரிடம் காண்கின்றேன். அதனால தான் நான் வந்து இதை அட்ரஸ் பண்ணுறேன். அதனால தான் இதை பற்றி பேசுகிறேன். என்ன இவன் சொல்ல வாரான், என்ன நம்மலாம் அப்படி இல்லையே அப்படின்லாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் செய்யும் தவறுகளை அட்மிட் செய்ய வேண்டும். அதாவது செய்யும் தவறுகளை முதல்ல வந்து நாங்கள் ஒத்துக்கொள்ளணும். அது மற்றவங்களிடம் ஒத்துக்கொள்ளணும்னு நான் சொல்ல வரல. பப்ளிக்ல போய் நீங்கள் நான் தவறு செய்கிறேன் அப்படின்னு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நீங்கள் பேசும் ஒரு தருணம் இருக்கும் இல்லையா, அந்த தருணத்தில் வந்து ஆக்சுவலி நான் இப்படி தான் நான் இப்படி தான் பண்ணுறேன், ஸோ நான் இதை மாற்றணும், இதை அந்த ஒரு சுய செல்ஃப் ரியலைசேஷன் வந்து உங்களுக்குள்ளாக வர வேண்டும். அப்படி ஒரு ரியலைசேஷன் ஒன்று வந்து நான் ஆமாம் நானும் இப்படி தான் நான் நான் இப்படி தான் சமாளிக்கிறேன், இங்கே வந்து பார்த்துக்கலாம் போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு வந்து இப்போ வந்து எல்லா படங்கள்லையும் எல்லா மூவிஸில் எல்லா சமூக வலைத்தளங்களில் சோஷியல் மீடியாவிலலாம் தான் பார்த்துக்கலாம் போடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அது ஒரு ஒரு பிழையான முறையில் ஒரு மோட்டிவேட் பண்ணுது ஆட்களை. வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு அது ஒரு ஒரு விதத்தில் வந்து அது ஒரு உந்துதலாக ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாலும் கூட சரியான முறை அது கிடையாது. அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பார்த்துக்கலாம் போடா பார்த்துக்கலாம் வாடா அப்படின்னு சொல்றதுல நீங்கள் என்னத்தை குறிப்பிடுறீங்கன்னா, இந்த லாஸ்ட் மினிட் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தருணத்தை நோக்கி நீங்கள் உங்களை கூட்டிட்டு போறீங்க. அது சரியான முறை அல்ல, வாழ்வதற்கான சரியான முறை அல்ல. ஆ தான் பார்த்துக்கலாம் போடா அப்படின்னு சொல்லி நீங்கள் பைக்கில் ஏறி போனீங்கன்னா ஒரு விபத்து நடந்து கை கால் முறிந்து கிடக்கிற நேரமோ இல்லைன்னா உயிரையே இழக்க வேண்டிய தருணம் வரும் பொழுது அதனுடைய இம்பேக்ட் எங்கே போகுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தூரத்துக்கு அது போகுது. ஸோ சின்ன விஷயங்கள் தான் பார்த்துக்கலாம் வாடா அப்படிங்கிறத விட இல்லை சரியாக பிளான் பண்ணுவோம், சரியாக பண்ணுவோம், இது எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் தேடுவோம். என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ், என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் போகுமா ஒரு பைக் ரைட் போகிறதா இருக்கட்டும், எப்படி பிளான் பண்ணுறது அப்படின்னு சாட் ஜிபிடி கிட்ட கேட்டிங்கன்னா அது அழகாக சொல்லுது. எந்தெந்த ரூட் நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சொல்லுது. புள்ள அழுகுது, என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்குது அப்படின்னா போட்டு அதை அடித்து வெளுத்து சொல்கிறத கேளு வாய மூடு அப்படின்னு சொல்கிறத விட சாட் ஜிபிடி கிட்ட கேட்டிங்கன்னா அழகாக சொல்லுது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாக சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி வைஸ் ஹையஸ்ட் லெவலில் வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி சரியான முறையில் வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி அதுபடி வாழணும் அப்படிங்கிறதுல அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு வர வேண்டும். இப்போ வாஷ் பண்ணுறதுக்கு டைம் சரி, வாஷ் பண்ணிட்டு மிச்சத்தை பேசுவோம். ஆ ஆக்சுவலி வாஷ் பண்ணுறதுக்கு இல்லை, ஒருக்கா தேய்க்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரேயை ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, பைக்கை காய விடக்கூடாது. அப்படி காயிற மாதிரி தெரிஞ்சால் இந்த ஸ்ப்ரேயை நீங்கள் பண்ணிங்கன்னா அது திரும்ப மொய்ஸ்ட் ஆயிரும்.
உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்ட் க்ளவுவில் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி தேய்க்கணும். இந்த க்ளவுலையுமே ஊற்ற எதுவும் இருந்துடக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா கீறுபடும். இப்படி கீறுபட்டுச்சுன்னு சொன்னால் அந்த இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. காலப்போக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு டோர்ச்சையோ லைட்டையோ எடுத்து பார்த்தீங்கன்னா நூல் மாதிரி கணக்கில் கீறல்கள் தெரியும். ஸோ அப்படி பெயிண்டெல்லாம் டேமேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான காஸ்ட் வந்து கூட. அதை விட சரியான ப்ரிகாஷன் எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சின்ன விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தினோம்னு சொன்னால் நாளைக்கு அது பெரிய அளவில் செலவு வைக்காது. இனிஷியலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான செய்கிறது சரியானதை செய்கிறதுக்கு கொஞ்சம் செலவழிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே இது பொருந்தும். ஒரு சாப்பாடு நீங்கள் சாப்பிட்ற விஷயமா இருக்கலாம், என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவனம் இல்லாமல் சாப்பிடும் பொழுது அது நிறைய நோய்களுக்கு வந்து வழிகோலாக அமைஞ்சிருது. ஸோ அதே நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக சாப்பிடும் பொழுது, ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாயில போடும் பொழுது, அது எனக்கு என்ன ஒத்து வரும். நிறைய பேருக்கு சாப்பாட்டில் அவங்களுக்கு என்ன ஒத்து வரும் என்ன ஒத்து வராதுங்கிறது கூட தெரியாது. ரொம்ப கவலையான விஷயம் அது. ஏன் அப்படின்னா எல்லாரும் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால, ஒரு விஷயத்தை எல்லாரும் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனாலே நாங்கள்லாம் அதே விஷயத்த சாப்பிட்டு பழகிட்டோம். நான் கிட்டத்தட்ட ஒரு ரிசர்ச் செஞ்சதில் நூற்றுக்கு தொண்ணூறு விதமானவர்களுக்கு, அதாவது ஏஷியன்ஸுக்கு, ஆசியர்கள், அதாவது நம்மளுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு விதமானவர்களுக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்குதாம். அப்படின்னு சொன்னால் இந்த பால் பால் சார்ந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சீஸ் அல்லது பால்மா, டீ, டீயில் நீங்கள் போடுற பால், குடிக்கிற பால், இந்த மாதிரியான பால் சார்ந்த விஷயங்கள் வந்து இன்டாலரன்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து ஜீரணிக்காது. இந்த ஒரு கண்டிஷன் வந்து ஏஷியன்ஸுக்கு தொண்ணூறு விதமான ஏ ஏஷியன்ஸுக்கு சாதாரணமாகவே பிறப்பிலேயே இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து பால் ப்ராடக்ட்ஸ், பால்மா பால்மா கன்சியூமிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தான் ஏஷியன்ஸ் தான் the best, the first in the market. நியூசிலாந்தில் பால்மாவை செஞ்சு நம்ம நாடுகளுக்கு ஈஸியாக விற்கலாம். நம்ம தான் டார்கெட் மார்க்கெட். புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட ஈஸியாக எதையும் விற்றுடலாம். எதையுமே பார்க்குற நேரம், எதையும் வாங்குற நேரமோ, எதையும் யோசிக்கிற நேரமோ நம்ம வந்து மெயினாக பார்க்குறது விலைவாசியை மட்டும்தான். மற்றது நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக ஒரு டிவி மூலமாகவோ ஒரு படம் மூலமாகவோ போட்டு காட்டுவதன் மூலம் ஈஸியாக நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடுறோம். அப்படி ஒரு சமூகமாக மாறிவிட்டோம். இது மற்ற நாடுகள் இதில் இருக்கிறவங்களுக்கு தெளிவாக தெரிகிறனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஈஸியாக அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாகவே, ஒரு படத்தின் மூலமாகவோ ஒரு ஒரு மூவி ஸ்டார், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாகவோ, பெண்களை, அழகிய பெண்களை, அழகிய பெண்கள் மூலமாகவோ இலகுவா எங்களுடைய மனதை வந்து கவர்ந்து உங்களுடைய வாசிக்கு எங்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இது ஒரு இது ஒரு கவலையான விஷயம். இது மாறணும் அப்படின்னா நம்ம மைண்ட் செட்ல வந்து மாற்றங்கள், நம்மளுடைய மைண்ட் செட்ல வந்து மாற்றங்கள் நிகழ வேண்டும். எப்படி மைண்ட் செட் மாறணும் அப்படின்னா, நான் சரியானதை தான் செய்வேன், அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வேணாம். நான் சரியானதை தான் செய்வேன், சரியானதை தான் என்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பேன். நான் என்னுடைய பிள்ளைக்கு, மகனுக்கு ஓ மகளுக்கு ஓ என்னை சுற்றி அல்லது என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நான் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை நம்ம எல்லாரும் எடுத்துக்கிட்டு அதுபடி வாழ்ந்தால் மட்டுமே இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்பும் நபராக மட்டுமே இருப்பீர்கள். ஸோ இதை கொண்டு போக வேண்டியது வந்து உங்களுடைய பொறுப்பு. இது மற்றவர்களிடம் மற்றவர்கள் மற்றவர்களிடத்துக்கு கொண்டு போக வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சொஃப்டான ப்ரஷ், டயர்களுக்கு இந்த இந்த இடங்களுக்கு மட்டும் போடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதற்கு தகுந்த டூல்ஸ் இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வந்து ரொம்ப இலகுவாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டாயம் வந்து தண்ணியிலலாம் நனைஞ்சி உங்களுடைய உடுப்பு எல்லாத்தையும் நீங்கள் வந்து நனைச்சி அப்படி தான் கழுவணும் அப்படின்னு இல்லை. ஒரு செருப்பை மாட்டிக்கிட்டு கை காலெல்லாம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு பைக் கழுவுறது அப்படின்னு சொன்னால், இல்லாட்டி கார் கழுவுறது அப்படின்னு சொன்னால் நாங்கள் பார்த்துருக்கேன் எல்லாருமே வந்து கை காலெல்லாம் அப்படியே சொத சொதன்னு அப்படியே தண்ணி நிற்கும், அப்படி தான் அங்கே கழுவுவாங்க. வேற நீங்கள் சரியான டூல்ஸ் இருக்கும் பொழுது ஒரு ஒரு சொட்டு தண்ணியோ ஒரு சொட்டு சோப்போ உங்களுடைய கை கால்லையோ உங்களுடைய ஆடைகள்லையோ பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது இந்த விஷயத்துக்கு இது பொருந்துறதுனால இதை சொல்கிறேன். மற்றபடி இங்கே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு கதவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு காரை இன்னொரு வாகனத்தில் ஏற்றுறதா இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்கள், ஒரு கூரையை வந்து கலட்டி மாத்துறதா இருக்கட்டும், ஒரு ஜன்னலை மாத்துறதா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ளோரிங் செய்கிறதா, இந்த மாதிரி பெரிய பெரிய வேலைகளுக்கு கூட ஒருத்தர் தான் வருவார். ஒருத்தர் ஒரு வேன்லேயோ ஒரு வாகனத்திலேயோ வருவார். அந்த வாகனம் முழுக்க பார்த்தீங்கன்னா டூல்ஸ் இருக்கும், சரியான உகந்த ஆயுதங்கள் இருக்கும், டூல்ஸ் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கா, உயர்த்துறதுக்கா, இறக்குறதுக்கா, அளவு பார்க்கறதுக்கா, என்னென்ன செய்ய வேண்டி வரும், அறுக்கிறதுக்கா, எல்லாத்துக்குமே இன்னொரு நபருடைய உதவி இல்லாமல் தனியாக எப்படி செய்து கொள்வது அப்படிங்கிறதுக்கான அவ்வளோ டூல்ஸுமே அவருடைய வாகனத்திலே வந்து அவர் எடுத்துக்கிட்டு வந்து தனி ஒரு நபராகத்தான் எல்லா வேலையுமே செய்து முடிப்பாங்க. ஸோ இப்படி தான் அந்த எஃபிஷியன்சி வந்து கிரியேட் ஆகுது. ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு சின்ன விஷயத்தை செய்கிறதுக்கு ஒரு நாலு பேர் தேவை. அது செய்கிற நேரம் அங்கே அதை புடி, இங்கே இதை புடி, நீ தூக்கு, நீ தான் விட்ட, நீ கையில் பிடிச்சிருக்கல, நீ கை வெட்டிருச்சு, கைக்கு க்ளவ் போடல, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய இஷ்யூஸை வந்து நான் வந்து பார்த்து வளர்ந்துருக்கேன். அதுதான் நார்மல்னும் அதுதான் சரியான முறை என்றும் நான் நினைத்து வாழ்ந்திருக்கிறேன். அதுதான் இன்னொரு கவலையான வெக்கமான விஷயம். இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாம் எப்படிடா இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே இங்கேயுமே இந்த வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நானே நிறைய வேலைகள், தோட்ட வேலை, வீட்டு வேலை, எல்லாமே வந்து நானே தான் டூல்ஸ் வாங்கி அதற்கான சேஃப்டி கியர்ஸை வாங்கி யூடியூப்லேயோ வேற எங்கேயோ வீடியோஸையோ எதையோ இன்ஸ்ட்ரக்ஷனையோ பார்த்து நானே செய்கிறேன். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவர்கள் எல்லாருமே அப்படி தான் செய்கிறார்கள். ஸோ அதற்கு காரணம் சரியான டூல்ஸை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம். ரைட், தண்ணியை பிடிச்சி இதை கழுவிடலாம். இந்த சின்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே ஓஸ்க்கு இந்த தண்ணி ஓசை வந்து இப்படி கையால் அடைச்சி பிடிப்பாங்க. அதுக்கு இப்படி ஒரு பிளாஸ்டிக் சின்ன ஒரு துண்டு இருக்குது. அதை நீங்கள் வாங்கி இப்படி பூட்டினீங்கன்னா இது வந்து த்ரெட். இதெல்லாமே கூட இந்த ஓஸில் இப்படி பூட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நான் பார்த்துருக்கேன், ஆட்கள் வந்து இந்த கொஞ்சம் சூடு காட்டி அதை ஓசை சின்னதாக்கி ஓசை உருக்குற மாதிரி செய்து இந்த கொஞ்சம் சூடு காட்டி எப்படிலாம் திணிச்சு அப்படி தான் செய் செய்து பார்த்துருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் சரியான தக்க டூல்ஸ் இருக்குது. இதை நீங்கள் மாட்டிங்கன்னா இப்படி பாருங்க, நான் காட்டுறேன். அவ்வளோதான். இதுக்கு வந்து நீங்கள் பெரிய ஜெட் வாஷர் தான் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. இந்த ஃபோர்ஸ் இதுக்கு தாராளம். இது முடிய பார்த்தீங்கன்னா காயறதுக்கு ப்ளோவர் வச்சுருக்கேன். அதில் ஃபுல்லாக ப்ளோவரில் எல்லாம் நல்லா காய பண்ணிட்டு காஞ்சதுக்கு பிறகு இதுக்கு வந்து வேக்ஸ் ஸ்ப்ரே வச்சுருக்கிறேன். இப்போ பிளாஸ்டிக் வேறையாகவும் இந்த இடங்களுக்கெல்லாம் வேறையாகவும் ரெண்டு விதமான ஸ்ப்ரே வச்சுருக்கிறேன். அந்த ஸ்ப்ரேயை அடிச்சுட்டு ஒரு துணியால் கொஞ்சம் நீங்கள் பொலிஷ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு துரு பிடிக்கிறது அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஸோ இது வந்து பேசிக்காக நான் பைக்குக்குள்ள மெயின்டெனன்ஸ் வந்து இந்த அளவு நீங்கள் கேர் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற நேரம் உங்களுடைய உடல், உங்களுடைய உள்ளம், உங்களுடைய மனது, உங்களுடைய பிள்ளைகள் அப்படின்னு வார நேரம் நீங்கள் எந்த அளவு கேர் எடுக்கணும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆணிக்கும் நீங்கள் இவ்வளோ கேர் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு காசு கொடுத்து வாங்குற ஒரு பொருள், நாளைக்கு உடஞ்சா மாத்திக்கலாம். இப்படி இருக்கிற ஒரு பொருளுக்கு நீங்க இவ்வளவு கேர் கொடுக்கணும், அது சரியா மெயின்டைன் பண்ணணும்னா நீங்க இவ்வளவு இவ்வளத்தையும் சரியாக செய்ய வேண்டும். அதுக்கு கூட ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, குறைய ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நீங்க பார்க்கும் பொழுது நாளைய சமுதாயத்தினர் தான் இன்னைக்கு நீங்க பெற்று வளர்க்குற பிள்ளைகள். அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நீங்க எவ்வளவு கேர் கொடுக்கணும். அவங்கள அவங்க யோசிக்கிற விதத்துல இருந்து, அவங்க பார்க்குற விடயங்கள்ல இருந்து, அவங்க பேசுற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே நீங்கள் அவர்களுக்குள் போடுவது தானே. இப்போ அது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு புரியும். நான் எந்த அளவுக்கு நீங்க அதுக்கு கவனம் கொடுக்கணும், எந்த அளவுக்கு நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது ஏன் வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற இது வந்து உங்களுக்கு புரியும். ரைட், ஸோ பைக்கெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. நல்லா குளிரும் வந்துடுச்சு. ஸோ குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சுட சுட ஒரு டீ ஊற்றி எடுத்துட்டு அண்ட் குயிக்காக ஒரு சம்மரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஏன்னா கழுவிட்டே பேசுனது சரியாக நான் சொல்ல வந்த மெசேஜை சொல்லி முடிச்சேனா அப்படிங்கிறது எனக்கே ஒரு doubt. So basically short term results, short term சந்தோஷங்கள், ஆ இன்னைக்கு வாழ்ந்தா போதும், இன்னைக்கு சமாளிச்சா போதும் அப்படிங்கிற மனநிலை வந்து நம்மளுடைய எங்களுடைய தமிழ் சமுதாயத்தினரிடம் அதிகமாக காணப்படுகிறது. இது வந்து கண்டிப்பாக மாற வேண்டும். அது மாறினால் மட்டுமே நீங்க வந்து இன்னைக்கு செய்யற விஷயத்தை வந்து கவனம் கொடுத்து செய்வீர்கள். உதாரணத்துக்கு சொல்லுவனா இருந்தா, ஒரு உயரமான இடத்துல ஏறி எதையோ பண்ணி பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வந்து அதை ஏதோ ஒரு நொடிக்கிற ஒரு பலகையிலையோ எதுலேயோ ஒன்றில் ஏறி தொங்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதை விட அதற்கு சரியான ஒரு உபகரணத்தை கொண்டு வந்து சரியான ஒரு ஏணியவோ சரியான ஒரு நாற்காலியவோ ஒரு மேசையவோ போட்டு அதன் மேலே ஏறி நீங்கள் எடுப்பது வந்து உகந்தது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து எல்லாவற்றையுமே எல்லா விஷயங்களையுமே வந்து பண்ணிடலாம், நம்ம சொன்ன மாதிரி தான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே அந்த மனநிலை முழுதாக மாற வேண்டும்னா அதனாலேயே நிறைய இழந்துட்டோம், நிறைய இழந்துட்டோம். இன்னைக்கு நம்ம நோய்வாய்ப்படுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கு. சரியா சாப்பிட்றதில்ல, குடுக்கிற மருந்தை குடிக்கிறது இல்லை, அதை குடிச்சு நான் என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை, சாப்பிட்றது தானே, எது எதையுமே வாயில போடுற ஒரு மனநிலை, எனக்கு எது ஒத்து வரும் எது ஒத்து வராது அப்படின்னு யோசிக்கிறதுக்கான ஒரு நேரத்தை வந்து நம்மளுக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். எதையுமே சமாளிச்சு பழகிட்டோம், சமாளித்து வாழ்ந்து பழகி விட்டோம், இருப்பதை கொண்டு செய்து பழகிட்டோம். அந்த ஒரு எக்ஸ்ட்ரா கேர், அதுக்காக நீங்க காசு செலவழிச்சு செலவழிச்சு தான் பண்ண வேண்டும் என்பது கூட நான் சொல்ல வரல. அந்த மனநிலை, சரியானதை செய்ய வேண்டும் என்ற மனநிலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா, அப்படியே கராஜுக்கு கொண்டு போயிட்டு அப்படியே நான் கராஜில் வச்சுட்டு, ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் பிளாஸ்டிக்கு தேவையான பிளாஸ்டிக் ஸ்ப்ரே, மெட்டலிக் பார்ட்ஸுக்கு தேவையான ரஸ்ட் ப்ரிவென்ட் ஸ்ப்ரே, அதுகளை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி நாளைக்கு பாலிஷ் பண்ணி எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ நாளைக்கு ஃபுல்லாக எல்லாம் பாலிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு எண்ட் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ரைட், ஸோ நேற்று எல்லாம் பைக்கை கழுவணும், சரியான டூல்ஸை பாவிச்சு சரியான முறையில் கழுவணும், காய வச்சோம். இன்னைக்கு மிச்சம் இருக்கிறது பாலிஷிங். ஸோ ரெண்டு வகையான பாலிஷ் வச்சிருக்கிறேன். ஒன்று வந்து பிளாஸ்டிக் ஃபைபர் இடங்களுக்கு ஒரு பாலிஷும் அது இது. இன்னொரு பாலிஷ் வந்து மெட்டல் பிளேசஸ் கீழே இந்த மாதிரியான, அதாவது இரும்பு ஃப்ரேம் மாதிரியான இடங்களுக்கு ஒன்றும். இன்னும் ஒரு ஸ்ப்ரே வச்சிருக்கிறேன், அது வந்து chain spray, chain chain lube spray basically. அவ்வளோ ஸ்ப்ரே தான் இருக்குது, அதை தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். ஸோ பைக்கை நான் வெளியே எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவையும் அப்படியே ரப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஸோ பேசிக்கலி இது ஒரு பைக் கழுவுன வீடியோவாகவும் இருந்தது. சேம் அதே சமயத்தில் சரியானதை சரியான முறையில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வலியுறுத்துகிற ஒரு வீடியோவாகவும் நான் இதை பார்க்கிறேன். பேசிக்கலி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சின்ன விஷயங்களுக்கு கவனம் கொடுங்கள். சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தாதீர்கள்.
ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த செய்ய வேண்டிய வேலைக்கு நீங்க கிளவ் யூஸ் பண்ணணுமாக இருந்தால் கட்டாயம் கிளவ் யூஸ் பண்ணுங்க. அது என்ன அவ்வளவு பெரிய விலையா வரப்போகுது? அதுவே ஒரு சின்ன வெட்டு கையில பட்டுச்சுன்னா அது ரெண்டு நாளைக்கு சாப்பிடக்குள்ள கஷ்டப்படுவீங்க, மூணு நாளைக்கு அதை கட்டு போட்டுக்கிட்டு இருக்கணும். எவ்வளவு ஆழம் அந்த வெட்டுன்றதை பொறுத்தது இந்த ட்ரீட்மெண்ட். ஸோ அது not worth it. அந்த ஒரு கிளவை போட்டுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அதை அப்படியே தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஷூ போட வேண்டிய இடத்துல கட்டாயம் ஷூ போடுங்க. ஸோ ஏதாவது நீங்கள் வேலைகள் செய்யும் பொழுது இமீடியட்டாக இன்ஜுரி அடையக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா கண், மூக்கு, மூக்கு ஏதாவது வாய்ப்பகுதி, அதுக்கு மாஸ்கோ ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணலாம். கால் விரல்கள் ஈஸியாக ஏதாவது விழலாம், நஞ்சு படலாம். ஸோ ஷூஸ் பெஸ்ட், கைக்கு க்ளவுஸ், அவ்வளோதான். இதுக்கு மேலதிகமாக நீங்கள் செய்யும் வேலையை குறித்து ஃபர்ஸ்ட் வந்து சரியான உபகரணங்களை யூஸ் பண்ணுவது, சரியான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்களை எடுப்பதன் மூலம் நிறைய இன்ஜுரிஸ்களை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். யூகே மைண்ட் செட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா சும்மா சிங்க்ல வீட்டு சாமான்கள், வீட்டு பாத்திரங்கள் கழுவுறது கழுவுறதுக்குமே பெரிய ரப்பர் கிளவுஸ் போட்டுட்டு தான் கழுவுவாங்க. ஏன்னா அதுல இருக்கிற அந்த சோப், டிஷ் வாஷர்கள், அதுல இருக்கிறதான காஸ்டிக் சோடா போன்ற கெமிக்கல்ஸ் வந்து உங்களோட கையை வந்து டேமேஜ் பண்ணும், காலப்போக்கில் டேமேஜ் பண்ணும். ஸோ அந்த டேமேஜ் என்னத்துக்கு, அந்த டேமேஜ் ஏன்? ஒரு சிம்பிளான ரப்பர் கிளவை போடுறது மூலமா, அதை போட்டுட்டு நீங்க கழுவுறது மூலமா உங்களுடைய உடலுக்கு வரக்கூடிய ஒரு பாதிப்பை நீங்கள் தவிர்த்து கொள்கிறீர்கள் என்றால் why not, why not என்பதுதான் கேள்வி. ஓவராலா நீங்கள் ஒரு படித்தவர்கள், நீங்கள் நாளும் தெரிந்தவர்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும் மைண்ட் செட்லையும் தான் நான் இந்த இதை வந்து உங்களுக்கு சொல்றேன். அப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும், ஒவ்வொரு வேலையையும் செய்யும் பொழுது அதற்கான தகுந்த உபகரணங்களை பாவியுங்கள், அதற்கான தகுந்த சேஃப்டி ப்ரிகாஷன்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்று நடந்ததுக்கு பிறகு அது வந்து இந்த நம்மளுடைய தமிழ் பேசும் மக்களிடம் இருக்கிற ஒரு குறைபாடாக தான் நான் அதை பார்க்கிறேன். என்னன்னா ஏதாவது நடந்த பிறகு ஐயோ அப்படி ஆயிடுச்சு, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ப்ரிகோ அதுக்கப்புறம் மருந்து, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அதாவது ப்ரிகாஷன்ஸ் ப்ரிவென்ஷன்ஸ்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. இப்ப இங்க வந்து அது நடக்கும் முன்பாகவே ப்ரிவென்ட் பண்ண பார்க்கிறார்கள். அது எப்படி நடக்காமல் எந்த அளவு அது எது எது இது மூலமாக எல்லாம் எங்களுக்கு விபத்து இன்ஜுரிஸ் நடக்க சான்ஸுகள் வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த கதவுகளை எல்லாம் ஃபர்ஸ்ட் அடைச்சிட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடங்குகிறார்கள். வேலையோ ஏதோ ஒன்று, ஒரு பைக் பிரயாணமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்களை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய மைண்ட் செட், நம்மளுடைய தமிழ் பேசும் மக்களிடமும் சரி, அங்கு வாழும் எங்களுடைய நாட்டிலே வாழ்கின்ற எங்களுடைய மக்களுடைய மைண்ட் செட்டுமே சரி, அந்த தான் பார்த்துக்கலாம் தான் அந்த மைண்ட் செட் வந்து மிகவும் மிகவும் சிக்கலானது. அது எங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது. ஏன்னா அது எல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் போயிட்டு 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 இன்ஜுரி ஆகி திரும்ப அது முட்டி மோதி திரும்ப முட்டி மோதி திரும்ப நீங்க பின்னாடி பத்து ஸ்டெப் முன்னாடி ஒரு ஸ்டெப் போகலாம்னு நினைச்சிட்டு காலை ஆக்சிடென்ட்லாம் எடுத்து வைக்கிறீங்க. அதான் கிடைக்கட்டும் வராட்டி போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல கால் எடுத்து முன்னாடி வைக்கிறீங்க, ஆனா அடிப்பட்ட உடனே அது பத்து அடி பின்னாடி உங்களை தூக்கி போடுது. அப்ப திரும்ப நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகணும், திரும்ப டிப்ரெஸ் ஆகணும், திரும்ப அதுக்கான மோட்டிவேஷன் நீங்க இழப்பீங்க. இது எல்லாமே நீங்க தவிர்த்து கொள்ளலாம். சரியான உபகரணங்கள், சரியான பொருட்கள், சரியான சேஃப்டி கியர்ஸ், சரியானதை செய்வதன் மூலம் இது எல்லாவற்றையுமே நீங்க தவிர்த்து கொள்ளலாம். இப்போ போலிஷ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி பைக் இருக்குன்னு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்துல உங்களுடைய ஐடியாஸ் இருக்குமா இருந்தா ஷேர் பண்ணுங்க. இதை பார்க்கிறவர்கள் சும்மா இருக்காதீங்க, எனக்கு டிரெக்டா சரி மெசேஜ் பண்ணுங்க. ஒரு அபிவிருத்திக்கான பாதையில எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு ஒருவருக்கு உதவி செய்வதாய் கூட இருக்கலாம். எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியப்படுத்துங்க. புதிதாக ஏதாவது ஐடியாஸ் இருந்தா ஷேர் பண்ணுங்க. சேர்ந்து ஒரு அபிவிருத்திக்கான பாதையில் நாட்டை, எங்களது மக்களை கூட்டிச் செல்வோம். அந்த நம்பிக்கையோட நான் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.